ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம்.
பேரின்பம் பேரின்பம் உண்டாம், பேரானந்தம் அங்கே உண்டாம். அன்பரின் வல பாரிசத்தில் அல்லேலூயா துதி பாடிடுவோம்.
சங்கீதம் நான்கு ஒன்று.
என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும்.
ஆ ஆ
நெருக்கத்திலிருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர்.
ஆ
எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும்.
ஆ நெருக்கத்தில் இருந்த எங்களுக்கு என்ன ஆண்டவர் என்ன பண்ணாரா? விசாலம் உண்டாக்கினார். போன வாரத்தில் இதை நாங்கள் வாக்குத்தத்த வசனமாக நம்ம அதை நம்ம சொன்னோம், தியானித்தோம். இந்த நாளிலே ஆண்டவர் அதை தியானிக்கும்படி செய்வாரா? ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறாரா? நெருக்கத்தில் இருந்த நமக்கு என்ன பண்ணுகிறாரா?
விசாலத்தை.
விசாலத்தை. அது செய்கையில காமிப்போமா? என்ன பண்ணுவாரா? விசாலத்தை. எல்லாம் சொல்லுங்க, ஆண்டவர் எங்களுக்கு விசாலத்தை கொடுப்பாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி வைத்துக்கிட்டு சொல்லக்கூடாது விசாலன்னு.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் எங்களுக்கு விசாலத்தை கொடுப்பார். சொல்லுங்க பாப்போம், ஆண்டவர் எங்களுக்கு விசாலத்தை. அப்பதான் வாயின் வார்த்தைகளும் உடல் மொழியும் சேர்ந்து வரும்பொழுதுதான் அது ஆசீர்வாதமாக மாறும் என்று சைக்காலஜியில் சொல்றாங்க. நாம் ஏன் அதுல இருந்து மாறுபட வேண்டும்? ஆண்டவர் வருகிற நாட்களில என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் என்னுடைய அனுதின வாழ்க்கையிலும் ஆண்டவர் நமக்கு என்ன கொடுப்பாரா? விசாலத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. அடுத்ததாக வாசியுங்கள், லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரத்துல பதினாறு. லூக்கா பதிமூன்று பதினாறு.
இதோ, சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தி ஆகிய இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்றார்.
ஆ ஆ ஆ நமக்கு எதிரான சக்திகள் அது எப்படி நம்மை வைத்திருக்கிறதா? கட்டப்பட்டவர்களாய், அவிழ்க்க முடியாதபடி கட்டப்பட்டவர்களாய் நம்மையுடைய கட்டி அடுத்ததாக என்ன பண்ணுதாங்களா? நம்முடைய மன நிலையும் அவன் என்ன பண்ணிருந்தான்? கட்டி விடுகிறார்கள். நமக்கு எதிரான சக்திகள், நாம் வாழக்கூடாது, நாம் இந்த உலக வாழ்க்கையில நன்மைகளை அடையக்கூடாது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நமக்கு எதிரான சக்திகள் நம்ம கட்டுனது மட்டும் அல்ல, அடுத்தது என்ன பண்றாங்கம்மா? நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய நினைவுகளை என்ன பண்ணியிருந்தாங்களா? கட்டி வைத்து. அதனால நமக்கு என்ன வராது? நம்முடைய நினைவுகளும் எண்ணங்களும் சிந்தனைகளும் நாம் இப்படியே இருந்தால் போதும்னு சொல்லி வரும். அதுக்கு உதாரணம் தான் யானை என்ன பண்ணி போடுவாங்க?
சங்கிலியில சின்ன மரத்துல கட்டி போடுவாங்க. அந்த சங்கிலியை அவிழ்த்து விட்டா கூட அந்த யானை என்ன செய்யாது, அதை விட்டு தள்ளி போகாது. என்ன காரணம்? அதனுடைய மனநிலை எப்படி ஆகிவிடுகிறது? என்னை கட்டிவிட்டார்கள், என்னை கட்டி. நீ சங்கிலியை அவிழ்த்து காண்பித்தா கூட என்ன பண்ண மாட்டாது, அந்த யானை தள்ளி போகாது. அப்போ என்ன அர்த்தம்? கட்டுகள் மாற வேண்டும். எங்கே மாற வேண்டும்? நம்முடைய எங்க சொல்லுங்கம்மா, எங்க மாறணும்? நம்முடைய எண்ணங்களிலே, நம்முடைய சிந்தைகளிலே, நம்முடைய நினைவுகளிலே ஒரு விசாலம் இன்னைக்கு வருவதாக. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எங்கே விசாலம் வர வேண்டும்? நம்முடைய நினைவுகளிலே, நம்முடைய எண்ணங்களிலே வந்துட்டுனா விசாலம் வந்துடும். ஆண்டவருடைய ஊழிய நாட்களிலே செய்த அற்புதங்களை நம்ம இன்னைக்கு தியானிப்போம். ஆண்டவர் எப்படியாக விசாலத்தை உண்டாக்கினார், அவனுடைய வாழ்க்கையிலும் அவனுடைய ஆவிக்குரிய காரியத்திலும் எப்படி விசாலத்தை உண்டாக்கினார் என்று வாசிங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனம்.
அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள்.
ஆ
இயேசு பிரதியுத்தரமாக, அது அவன் செய்த பாவம் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான்.
ஆ ஆ ஆ ஆ இப்படி பிறந்தான். ஆண்டவருடைய ஊழிய நாட்களிலே ஒரு ஓய்வு நாளிலே, அற்புதங்கள் நடக்கக்கூடாத ஒரு ஓய்வு நாளிலே அவன் பிறவியிலே, அவன் பிறந்ததிலிருந்து கிட்டத்தட்ட அவனுக்கு எத்தனை வயது? நாற்பது வயதாகி சொல்லி வேதாகமத்தில் போட்டிருக்கிறாங்க. அந்த நாற்பது வயது வரைக்கும் அவன் எப்படி இருக்கிறான்? அவன் எப்படிமா இருக்கிறான்? குருடனாக, கண்களால் பார்க்க முடியாது தடவி கொண்டிருக்கிறான். அவன் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை ஆண்டவர் பார்க்கிறார். எல்லாரும் பார்க்குறாங்க. அவனுடைய நெருக்கங்கள், அவனுடைய தோல்விகள், அவன் படுற கஷ்டம், அவனுடைய அந்த இக்கட்டான வாழ்க்கையை குறித்து யாருக்கும் என்ன இல்லை, அக்கறை இல்லை. அதை குறித்து அக்கறை இல்லை. அதிலிருந்து எப்படி வெளியே வர வேண்டும் என்பதை குறித்தும் அவர்களுக்கு நினைவுகள் இல்லை. என்ன கேட்குறாங்க? இவன் இப்படி இருக்கிறதுக்கு யாரு காரணம்? இவன் செஞ்ச பாவமா, இல்லைன்னா இவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவமா? இப்படித்தான் இன்னும் நம்மளுடைய இடுக்கண்களை, நெருக்கங்களை, நம்முடைய நமக்கு எதிராக இருந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையை குறித்து நம்மை சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? பட்டிமன்றம் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன அர்த்தம்? இவங்க இப்படி இருக்கிறதுக்கு, இவங்க இப்படி கஷ்டப்படுறதுக்கு, இவங்க பிள்ளைகள் இப்படி இருக்கிறதுக்கு, இது போல வந்ததுக்கு யார் காரணம்? இவன் செஞ்ச பாவமா, இல்லது இவங்க வாங்கிட்டு வந்த வரமா சொல்லி நம்முடைய சுற்றுப்புறங்கள் நம்முடைய விசாலத்தை குறித்து, நம்முடைய ஆசீர்வாதங்களை குறித்து, நம்முடைய விடுதலையை குறித்து யோசிக்காம எதை குறித்து யோசிக்கிறாங்க? இவன் இப்படியே இருக்கட்டும், இதுக்கு என்ன காரணம்னு பார்ப்போமேன்னு சொல்லி இந்த உலகம் நமக்கு எதிராக இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, வாசிங்க. ஆ ஆ வாஸ் இல்லை இல்லை ஆ அதே வசனம் தான், அதே வசனம்.
பகற்கால்
ஆ
இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவம் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான்.
ஆ ஆ ஆ ஆ இப்படி பிறந்தான். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை. நம்முடைய ஆண்டவர் என்னை குறித்து உட்கார்ந்திருக்கிற, எஸ்பெஷலியா இந்த காலையில உட்கார்ந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் குறித்து, உங்க குடும்பத்தை குறித்து, இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு நபரையும் குறித்து சொல்றார். உங்களை குறித்து மற்றவங்க இப்படி நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்க? நீங்க இப்படி இருக்கிறதுக்கு, இப்படி இக்கட்டில் இருக்கிறதுக்கு யாரு காரணம்? நீ செஞ்ச பாவமா, இல்லை நீ வாங்கிட்டு வந்த வரமா, இல்லை உங்களுடைய முற்பிதாக்கள் செய்த பாவமான்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் உனக்காக என்னுடைய ஜீவனையே கொடுக்க வந்த இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இதெல்லாம் போகட்டும், இது எனக்கு முக்கியம் இல்லை. நீ ஏன் இப்படி இருக்கீங்கன்னா என்னுடைய வல்லமை, என்னுடைய அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில வெளிப்படுவதற்காகவே இப்படி இருக்கீங்க. ஆண்டவருடைய நாமத்துக்கு ம மகிமை உண்டாவதாக. ஆண்டவரே அப்படி சொல்லும் பொழுது நம்ம சும்மா இருக்கலாமா? நம்ம இன்னைக்கு சும்மா இருக்கலாமா? நாமும் ஆண்டவரோடு இணைந்து இந்த வேளையில எல்லாரும் அறிக்கை செய்வோமா? ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் இருக்கிற இந்த சூழ்நிலை வேற எதுக்கும் இல்லை ஆண்டவரே, உம்முடைய நாமம் எங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படுவதற்காக, உம்முடைய அற்புதங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படுவதற்காகவே நாங்கள் இப்படி சொல்லுங்க, இருக்கிறோம். இல்லை வாயை திறந்து சொல்ல முடியுமா? எல்லாம் வாயை திறந்து சொல்லுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில நாங்கள் இருக்கிற இந்த நிலைமை வேற எதுக்கும் இல்லை ஆண்டவரே, யாரு செஞ்ச பாவமும் அல்ல, உம்முடைய நாமம் என் வாழ்க்கையில டிஸ்பிளே ஆவதற்காக, வெளிப்படுவதற்காக, அது நாலு பேர் பார்க்கும்படியாக அற்புதங்கள் நடப்பதற்காகவே நாங்கள் இப்படி இருக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான விசுவாசிகளே, போதகர்களே, இல்லை வியாபாரிகளே, இல்லை தொழில் அதிபர்களே, நீங்க நினைக்கலாம் நான் இப்படி இருப்பதற்கு யார் காரணம்? நான் நினைக்கலாம் நீ இப்படி இருப்பதற்கு, இல்லை நாங்கள் இப்படி என் பிள்ளைகள் இருப்பதற்கு யார் காரணம், இப்படி சமாதான குறைவுக்கு யார் காரணம்னு சொல்லி நீ நினைச்சீங்கன்னா இப்போ உன்னை அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை குறித்து என்ன அறிக்கை பண்ணினாரோ அவைகளையே அறிக்கை பண்ணோம். எல்லாரும் சொல்லுவோமா, நாங்கள் இப்படி இருப்பதற்கு யார் காரணம்? யார் காரணம் கிடையாது. ஆண்டவருடைய வல்லமை எங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படுவதற்கு, டிஸ்பிளே ஆவதற்கு, இல்லைன்னா நாலு பேர் பார்க்கும்படியாய், எல்லார் பார்க்கும்படியாய் டிஸ்பிளே ஆவதற்கு தான் நாங்கள் இப்படி இருக்கிறோம். ஹல்லேலூயா. அதே அதிகாரத்துல ஆறாவது வசனம் வாசிங்க. ஆறு.
இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேறுண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்ற அர்த்தமாம்.
ஆ
அப்படியே அவன் போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான்.
ஆ திரும்பி வந்தார். யாருக்கெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு லார்ஜ் ஏரியா வேணுமோ, யாருக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நினைக்க முடியாத ஆசீர்வாதங்கள் வேண்டுமோ, இதை நன்றாக கவனியுங்கள். இதை வருகிற நாட்களில் செயல்படுத்துங்கள், கண்டிப்பாக வருவதாக ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றார். இவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்க? இவனுடைய இந்த நிலைமைக்கு யாரு காரணம்? விடுதலைக்கு என்ன காரணம்னு யாரும் கேட்கல. இவன் நல்லா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி யாரும் கேட்கல. இவன் இப்படியே இருக்கட்டும், இதுக்கு என்ன காரணம்? இவன் இப்படியே போகட்டும், இவருக்கு என்ன காரணம்? இவன் இப்படியே இருக்கட்டும், என்ன காரணம் கேட்குறாங்க. ஆண்டவர் உங்களை குறித்து என்ன யோசிக்கிறார்னா, போது மகனே, போது மகளே, நாற்பது ஆண்டுகள் நீ குருடனாய் பிச்சை எடுத்ததே போதும், போதும், உனக்கு ஒரு விசாலம் இன்று உன்னை தேடி வருகிறது சொல்லி அவங்களுடைய வார்த்தைக்கு என்னுடைய ஆண்டவர் செவியை சாய்க்கல. ஆண்டவர் எதை பார்க்கிறார்னா, இந்த குருடன் பார்வை அடைய வேண்டும். யாரெல்லாம் இவனுக்கு எதிராக இருக்காங்களோ, எந்த மக்கள் இவனுக்கு எதிராக இருக்கிறாங்களோ, எந்த ஓய்வு நாள் இவனுக்கு எதிராக இருக்கிறதோ, அதே நிலையில இவன் என்ன ஆக வேண்டும்? மிகப்பெரிய விசாலத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவர் என்ன பண்றாரு?
தரையிலே உமிழ்ந்து அவருடைய உமிழ் நீரினாலே என்ன உண்டாக்குனாரு? சேறு உண்டாக்கி அந்த சேரை எடுத்து அவனுடைய கண்களிலே பூசி என்ன சொல்றாரு? நீ போய் சீலோவாம் குளத்துல போய் கழுவு. சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். ஹல்லேலூயா. நல்லா யோ- யோசித்து பாருங்க. அங்கே ஒரு பட்டிமன்றம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு யார் காரணம்? இவன் எப்படியே இருக்கட்டும், நீங்க நன்றாய் புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் ஒருவர் தான், உங்களை உண்டாக்கின ஒரு கடவுள் தான், உங்களுக்காக கல்வாரி சிலுவையில ஜீவனை கொடுத்த ஒரு நல்ல ஆண்டவர் தான் உங்களுக்காக சாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நீங்க நினைக்கிற மாதிரி, உங்ககிட்ட மற்றவங்க பேசுற மாதிரி யாரும் உங்களுக்கு சாதகமாகவோ உங்களுக்கு நல்லதையோ அவ்வளவு எளிதாக அவ்வளவு சீக்கிரமாக செய்துவிட மாட்டார்கள். நம்புறீங்களா? நம்புறீங்களா? இல்ல பாஸ்டர் இல்லாத சொல்றாருன்னு சொல்றீங்களா? இல்ல, நீங்கள் அதை வாழ்க்கையில செயல்படுத்தி பாருங்கள், அப்பொழுது புரியும் நான் சொல்றது சரியா, வேதாகமத்துல போட்டது சரியாதான். அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்ணார்னா, உமிழ்ந்து தன்னுடைய ஜீவனையே தன்னுடைய ஜீவனையே தன்னுடைய இரத்தத்தையே அவர் என்ன பண்ணாரா, எனக்காக உங்களுக்காக நமக்காக கல்வாரி சிலுவையில நமக்காக அடிக்கப்பட்டார் ஐயா. ஹல்லேலூயா. உமிழ்ந்து அந்த ம- மண்ணிலே உமிழ்ந்து என்ன உண்டாக்கினாரா? சேறு உண்டாக்கினார். நல்ல யோசித்து பாருங்க, என்னுடைய ஆண்டவர் சொல்லாம ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த மண்ணால தான் அவனையும் படைச்சேன், இந்த மண்ணால தான் உன்னையும் படைச்சேன், இந்த மண்ணால தான் அவனுக்கு சுகத்தை அளிக்க போகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த மண்ணோடு என்னுடைய ஜீவனும் என்னுடைய அற்புதமும் என்னுடைய வார்த்தைகளும் இணையும் என்றால் அது அற்புதத்தை அளிப்பதற்கு அது மிகப்பெரிய வல்லமையை கொடுக்கும். ஹல்லேலூயா. நான் இப்படி இருக்கிறேன், யார் எனக்காக என்ன செய்யும்? இல்லை மகளே, இல்லை மகனே, இல்லை எனக்கு அன்பான பிள்ளைகளே, என்னுடைய ஆண்டவரால உன்னை உருவாக்கவும் முடியும், உனக்குள் புதிய காரியத்தை உண்டாக்கவும் முடியும். ஹல்லேலூயா. மண்ணை குழைத்து சேராக்கி கண்களிலே பூசி என்ன சொல்றாரு அவரு? நீ போய் சீலோவாம் குளத்துல போய் கழுவு. ஆண்டவர் செய்ய வேண்டிய வேலைகளை அவர் செய்து விட்டார். அங்க போய் கழுவ வேண்டியது யாருடைய வேலை?
நம்மளுடைய வேலை. இன்னைக்கு எல்லாரும் அதை தான் செய்ய போகிறோம். விசுவாசமாய் ஆண்டவர் மேல உள்ள நம்பிக்கையா. சீலோவாம் குளம் என்பது வேற ஒன்றும் இல்லை, அது ஆண்டவருடைய ஆலயத்தை காண்பிக்கிறது. ஆண்டவருடைய வல்லமை எங்கே இருக்குமோ அதை காண்பிக்கிறது. அங்கே போய் ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை சொல்லி அறிக்கை செய்யும் பொழுது உங்களுடைய கண்கள் தானாகவே அது திறக்கப்படுவதாக. ஆமென், ஹல்லேலூயா. உங்களுடைய மன கண்களும் திறக்கப்படும். உங்களுடைய சரீரத்தினுடைய எல்லா ஆசீர்வாதங்களும் இதுவரை அடைக்கப்பட்டவைகள் மிகப்பெரிய விசாலத்திலே கொண்டு ஆண்டவர் வைப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் சிம்பாலிக்க சொல்லிட்டாரு, உன்னுடைய இந்த கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்றால், உன்னுடைய இந்த பிரச்சனை மாறணும்னா, உன்னுடைய இந்த நெருக்கங்கள், இடுக்கங்கள், பிரச்சனைகள் விசாலமாக மாற வேண்டும் என்றால் நீ எங்க தான் வந்தாகணும்? சீலோவாம் குளத்துக்கு வந்தாதான் அங்கே உனக்கு பார்வை உண்டாவதாக. அல்லேலூயா. அதுவரை கீழே உட்கார்ந்து பிச்சை கேட்டவன், கையை நீட்டி பிச்சை கேட்டவன், அஞ்சு கொடு பத்தை கொடு என் சாப்பாடு கொடுன்னு கேட்டவன், நெருக்கடி நெருக்கடி, கவலை, கண்ணீர், பிரச்சனை, தோல்வி, போதும் என் வாழ்க்கை போதும், பிச்சையை தான் எடுக்கணுமா, இது ஒரு வாழ்க்கையான்னு சொன்னவன் இப்பொழுது என்ன செய்ய ஆரம்பிச்சுட்டான்? அவங்க முன்னால நின்று அவங்க எல்லாம் அந்த பக்கம் நிற்க, இவன் மட்டும் தனியா நின்று பிச்சை கேட்டவன் கையை நீட்டி இயேசுவே உண்மையான ஆண்டவர் என்று பிரசங்கிக்க ஆரம்பிச்சான் ஐயா. இதுதான் ஐயா வாழ்க்கையில ஆண்டவர் நம்முடைய ஆலயத்தில் உட்கார்ந்திருக்கிற எல்லாம் செய்ய போகிற விசாலத்தை ஆண்டவர் கொடுப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்கள் திறக்கப்பட்டவனாய், வாய்கள் ஆண்டவருடைய நன்மையினால நிரப்பப்பட்டவனாய், ஆண்டவருடைய வல்லமையினால் அபிஷேகிக்கப்பட்டவனாய், ஆண்டவர் யார் என்பதையும் ஆண்டவர் அவனுக்கு என்ன செய்தார் என்பதையும் ஆண்டவர் எதற்காக உலகத்திலே வந்தார் என்பதையும் ஓய்வு நாளிலேயும் ஆண்டவரால் சுகத்தை கொடுக்க முடியும் என்பதையும் விசாலமாக சொல்ல ஆரம்பித்தான் ஐயா. அதே போல ஒரு மிகப்பெரிய வல்லமையை, அதே போல மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை, அதே போல மிகப்பெரிய விசாலத்தை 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 உங்களுக்கு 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 எனக்கு அன்பான ஆண்டவர் பிள்ளைகளே, நீங்கள் யாரை வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வியாபாரம் பண்றீங்களா, தொழில் பண்றீங்களா, ஆலயமா ஊழியமா, எங்கே இருந்தாலும் ஒரு வேளை இவனை மாதிரி உங்க மேலே பட்டிமன்றம் சொல்றாங்களா, ஆண்டவர் அவனை குறித்து சொன்னார். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்று சொல்லுவோம், நாங்கள் இந்த நிலையில இருப்பது ஆண்டவருடைய வல்லமை எங்களுடைய மூலமாக.
சத்தமா சொல்லுங்க. எங்க மூலம் டிஸ்பிளே ஆவதற்காக. அப்படியே சொல்லுங்க, டிஸ்பிளே. எல்லாரும் பார்க்க போறாங்க. இதை எப்படி எல்லாரும் பார்க்குறீங்க? அதுபோல உங்க மூலமாக, உங்க குடும்பம் மூலமாக, உங்க ஆலயம் மூலமாக, உங்களுடைய ஊழியங்கள் மூலமாக, உங்கள் தொழில் மூலமாக எல்லாரும் பார்க்க போறாங்க. எங்கெல்லாம் வேதாகமத்தை வாசிக்கிறாங்களோ அனைத்து இடங்களிலும் அவனை இன்று முதல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். விசாலம், உங்களுக்கு விசாரம் மாற வேண்டுமா? விசாலம் வர வேண்டுமா? ஒன்றை செய்யுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை, வாக்கு தத்தங்களை, ஆண்டவருடைய வல்லமைகளை நீங்க என்ன பண்ணுங்க, கண்ணை மூடி நம்பினீங்கன்னா விசாரங்கள் விசாலங்களாய் மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது உங்களுடைய ஊழியமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஆலயமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, இதுவரை நீங்கள் நீங்கள் நினைக்கலாம் விலாசமே இல்லாமல் இருக்கிறமே, அது என்னமா, அது தமிழில் என்னது, அட்ரஸ், அட்ரஸ் தானே, அதாவது முகவரி, அப்படி தானே, சரி தானே, முகவரி. நான் யாருன்னே தெரியலையே, ஏதோ பத்தோடு பதினொன்னா போகிறேனே. இல்லை, இந்த மாதத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுடைய உங்களுக்கு ஒரு விலாசத்தையும் கொடுத்து மிகப்பெரிய விசாலமான இடத்துல கொண்டு போய் விடுவார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவர் கூட அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா.
துன்பமா துயரமா அது தனிப்பட்ட முறை போன்றதம்மா.